அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்து அரசரபிமானே, அங்கண்மா ஞாலத்து அரசரபிமானே, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே, சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல, கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல, செங்கன் சிறுக சிறதே எம்மேல் விழியாவோ, செங்கன் சிறுக சிறதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேன், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேன், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுபனியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களைக் கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே என்று கண்ணனை எழுப்புகிறார்கள்.
இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், சாபங்கள் கருகிப் போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை நம்மீது பட்டுவிடும். பக்தகோடி பெருமக்களே, அனைவரும் ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாடல்களை பாடுங்கள், இறையருள் பெறுங்கள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின், கருணையின் சூரியன் எழுவெல நயன, கருணையின் சூரியன் எழுவெல நயன, கடிமலர் மலரமற்று அண்ணலங்கண்ணாம், திரள் திரை அறுபதம் முரல்வன இவையோ, திரள் திரை அறுபதம் முரல்வன இவையோ, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே, அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன.
அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக என்று இறைவனை வேண்டுகிறார். இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்க வாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்துக்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேனருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் பணிவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் இறைப்பணியில் முருகேஸ்வரி, தமிழாசிரியர்.